என்னங்க பார்க்குக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அதிசயமா இருக்கு எனக்கு இன்னைக்கு. இவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு பார்க்குக்கு, ஒரு பீச்சுக்கு, ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போனதில்ல. ஓ, இன்னைக்கு மகா பிறந்திருக்கிறதுனால பார்க்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நீங்க கலர் கலரா எல்லாம் இருக்குமே பார்க்கலாம் அப்படின்னு, அப்படிதானே? முன்னாடி மாதிரி இல்லைங்க, நீங்க ரொம்பவே மாறி போனீங்க.
ஏன் துளசி, இதுக்கு முன்னாடி நான் உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போனது இல்லையோ? பீச்சுக்கு கூட்டிட்டு போனது இல்லதான், ஒத்துக்கிறேன். பார்க்குக்கு போயிருக்கோம், அப்புறம் தியேட்டருக்கு போயிருக்கோம், அவ்வளவுதான். வேற எங்க கூட்டிட்டு போறதுக்கு? நம்ம ஊர்ல அந்த அளவு பெருசா இல்ல இல்ல. நம்ம பிள்ளைக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். இவ்வளவு நாள் வேலை வேலைன்னு இருந்துட்டோம், குழந்தையும் பிறந்தாச்சு. இன்னும் அதுக்காக நம்ம எங்கேயாவது போயிட்டு தானே வரணும். என் குழந்தைக்காக தான்.
அப்பாடா, இன்னும் குழந்தை சாக்கு வச்சாவது அப்பப்ப அங்கங்காவது கூட்டிட்டு போவீங்களே, ரொம்ப சந்தோஷங்க. நம்ம குழந்தை இன்னைக்கு பிறந்து 42 நாள் ஆகுது தெரியுமா? நேரம் போறதே தெரியல. எவ்வளோடி இவ சிரிக்கிற சிரிப்பு இருக்க, அப்படி நட்சத்திரம் முன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பா. அதை நாள் ஃபுல்லா பாத்துட்டு இருக்கலாம்.
ஆமா துளசி, கண்ணு எமைக்கிறதுக்குள்ள நாலு சட சடன்னு போயிட்டு பத்தியா? நம்ம சின்ன தேவதேவ நம்ம வாழ்க்கையே மாத்திட்டா. நம்ம வாழ்க்கையும் இல்ல, என் வாழ்க்கையே மாத்திட்டா. எப்பவுமே இவ யோசனை தான் எனக்கு. வேலை பார்த்துட்டு இருந்தாலும் பிள்ளை என்ன செஞ்சுட்டு இருப்பா, அழுதுட்டு இருப்பாளோ, பால் குடிச்சிட்டு இருப்பாளோ, என்ன பண்ணிட்டு இருப்பா அப்படின்னா ஒரே யோசனை. என் குட்டி தேவதை.
மித்ரா குட்டி, அவங்க அப்பாவை நம்பாத. முன்னாடி என்னதான் ஏஞ்சல், தேவதை, அழகி, இன்னும் நிறைய எல்லாம் கூப்பிடுவாரு. உன் ஞாபகமாவே இருக்கும் பாரு. வேலை பார்க்க முடியலாம் சொல்லுவாரு. இப்ப பாத்தியா, நீ வந்ததுக்கு அப்புறம் அப்படியே உம்மள டைவர்ட் ஆயிட்டாரு. இது நீ நிரந்தரம் நம்பாத. நாளைக்கே உனக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ வந்தோன்னு அப்படி மைண்ட் அங்கேயும் டைவர்ட் ஆயிரும்.
ஏய், லூசு மாதிரி பேசுறது துளசி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. என் பிள்ளை என் பொண்டாட்டி எப்பவுமே பாசம் இருக்கும். நீ தான் அப்படி நினைச்சிட்டு இருக்க தப்பு தப்பா. நம்ம ரெண்டு பேரோட கலவடி வா. உன்னோட அழகு என்னோட குறும்புத்தனம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி ஒரு கலவையா நம்ம மித்ரா குட்டி.
போதும் போதும், சமாளிக்காதீங்க. ரொமான்ஸ் எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். குழந்தைக்கு பசிக்குதோ என்னவோ, அமைதியா உட்காந்துருக்கு. உங்க பிள்ளை அழவே மாட்டுதா. சில குழந்தைங்க பசிச்சா அழுவாங்க, எறும்பு கடிச்சா ஏதாவது அழுவாங்க. உங்க குழந்தை எந்த ரியாக்ஷனும் இல்ல, அமைதியா இருக்கா. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
ஏய், அவ அமைதியா இருக்காங்கிறதுக்காக பாலை கொடுக்காம இருந்துறத. என் பிள்ளைக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துரு. பாவம் குழந்தைக்கு சொல்லவா தெரியும். அப்புறம் உனக்கு ஒரு ஸ்பெஷலா இன்னைக்கு காத்துட்டு இருக்கு. இப்ப சொல்ல மாட்டேன், ராத்திரி சொல்லுவேன்.
ஆமா ஆமா, நீங்க என்ன கிஃப்ட் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல. போதும், நீங்க கிஃப்ட் கொடுத்ததெல்லாம். இன்னும் பிள்ளைக்கு 2 வயசு ஆகுற வரை எந்த கிஃப்ட்டும் வேண்டாப்பா. இருக்கிற கிஃப்ட ஒழுங்கா வளர்த்தா போதும்.
மித்ராக்குட்டி, உங்க அம்மாவை பாரு. நான் எந்த கிஃப்ட பத்தி சொல்லிட்டு இருக்கேன், அவ எந்த கிஃப்ட பத்தி சொல்லிட்டு இருக்கான்னு. இதெல்லாம் சரியில்லை, அவங்க அம்மாட்ட சொல்லி வை. அப்பாவும் பாவம் தானே.
என்ன இவரு வீட்டுல வச்சும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லல, இவ்வளவு தூரம் நடந்து கூட்டிட்டு வராரு, இன்னும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல தோணல. ச்சே, ஏன் அவர் இப்படி இருக்காரோ? நம்ம பிறந்தநாள்னு இவருக்கு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்காரா? அது எப்படி தெரியாம இருக்கும்? தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லையே. எனக்கும் இருக்காரா? ச்சே, எல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்கும்போதுதான் கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதும் பூ வாங்கி கொடுக்கறதும் சாக்லேட் வாங்கி கொடுக்கறதும். கொண்டாட்டி ஆயிட்டா கண்டுக்கவே மாட்டாரு போல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பூவும் புஷ்பம் வாங்கி கொடுக்க வேண்டாம், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னா சொல்லலாம்ல, அதுவே கோடி ரூபாய்க்கு சமம். ஏன்டா அவர் இப்படி இருக்காரோ தெரியல. ச்சே, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளா கேப்போமா? எங்க எங்க நம்ம எங்க தான் போறோம் சொல்லுங்க. அக்கா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி தானே கிளம்பணும். பைக் வேண்டாம் நடந்தே போகணும்னு கூட்டிட்டு வரீங்க. வழி எவ்வளவு தூரம் கிடக்கு. அப்படி பார்த்தாலும் அக்கா வீடு அங்கதான், அப்படி எந்த வழிக்கு தான் போகணும். இப்படி கூட்டிட்டு வரீங்க. எங்கெங்க போறோம் சொல்லுங்க. காது கேக்குதா இல்லையா?
ஐயோ, லொடலொடன்னு பேசிக்கிட்டே வரா, வாயே மூட மாட்டா போல இருக்க. கண்டுபிடிச்சிருவாளோ? பாவம், இந்த பிள்ளைக்கு இவ்வளவு நாளா நம்ம எதுவுமே செய்யல. பிறந்த நாள் சர்ப்ரைஸா இருக்கட்டும், ஹோட்டல்ல வச்சு செய்யலான்னு கூட்டிட்டு வந்தா பேசிக்கிட்டே இருக்காளே, கண்டுபிடிச்சிருவாளோ? கண்டுபிடலாம் பிடிக்க மாட்டா, பாத்துக்கலாம்.
எங்க நின்னுங்க, எங்கதான் போறோம் சொல்லுங்க. சொல்லி கூட்டிட்டு போங்க. அக்கா வீட்டுக்கு நான் அப்படி இல்ல போகணும், இப்படி கூட்டிட்டு வரீங்க. அக்கா வீடு வழி எவ்வளவு கிடக்கு, பைக்ல போயிருக்கலாம்ல. மாமா பைக்ல போங்கன்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் கோயிலுக்காக கூட்டிட்டு போங்க. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
ஏய் என்னடி வாயை மூடிட்டு வரமாட்ட, சலச்சல சலச்சலன்னு புலம்பிக்கிட்டே வர. பேசாட்டு வா, தெரியும் எனக்கு எங்க கூட்டிட்டு போகணும் எப்ப கூட்டிட்டு போகணும்ட்டு. பேசாட்டு வாயை மூட்டு வருவியா? எப்பா காது ரெண்டும் ரத்தம் வந்துரும் போல இருக்கு.
ஏங்க உங்களுக்கு பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சா? உங்கள்ட்ட பத்தி என்ன கேட்டேன்? உங்க கால்ல ரத்தம் வர அளவுக்கு நான் அப்படி என்னதான் பேசிட்டேன்? கோயிலுக்கு கூட்டிட்டு போவீங்களா இல்ல அக்கா வீட்டுக்கு போகணுமா இப்படி கூட்டிட்டு போறீங்களா தானே கேட்கேன். பதில சொன்னா முடிஞ்சு போச்சு. ச்சே, வர வர பேசுறது கூட ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டு.
இங்க பாரு, பேசாம வந்தா உனக்கு நல்லது, இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது, பாத்துக்க. நானே 1000 டென்ஷன்ல போயிட்டு இருக்கேன். வாயை மூட்டு வராந்தா என் கூட வா, இல்ல திரும்பி வீட்டுக்கே போயிரு. ஐயோ பாவம், இன்னைக்கு பிறந்த நாள் அவளுக்கு, கோபப்படாம கூட்டிடலான்னு பார்த்தா கோபப்பட வைக்கிறாளே. அடியே இங்கிட்டே நின்னுக்க, அந்த ஒரு கடை தெரியுதுல, அங்க எனக்கு வேண்டப்பட்ட ஒரு காசு கொடுக்கேன்னு இருந்தாரு, வர சொல்லியிருந்தாரு. அவர் இருக்காரா என்னன்னு தெரியல, இருந்தாருன்னா காசை வாங்கிட்டு தான் வருவேன். வர 10 நிமிஷம் இல்ல 15 நிமிஷம் ஆகும். பேசாட்டு இங்கேயே நின்னுக்க, தனியா நின்னு புலம்பிக்கிட்டே நிக்காத. புற எவனும் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துற போறான். பேசாட்டு நின்னுக்கனே.
ஆமா, அந்த ஆணி பைத்தியம் பிடிச்சு துணியெல்லாம் கிழிச்சுக்கிட்டு ரோட்ல நிக்காக. வாய் பேசிட்டு இருக்காதே பாத்துக்கிடுங்க. போங்க. இப்ப சாட்டி என்ன பைக்ல கூட்டிட்டு இருந்திருக்கான்ல, என்ன அக்கா வீட்டுல விட்டுட்டு நீங்க எவன்டே ரூபாய் வாங்க போக வேண்டியதானே? ரோட்ல விட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. போங்க போங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க. ச்சே, ஏன் தான் இப்படி இருக்காரோ? ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க, எவ்வளவு ஆசை ஆசையா வந்தேன், இப்படி பண்ணிட்டு இருக்காரு. பைத்தியக்காரி பட்டார கொடுத்துட்டு இருக்காரு.
எல்லாம் லவ் பண்ணது வரைக்கும் தான் கிஃப்ட் கொடுக்கறதும் ஆசையா பேசுறதும் கண்ணே மணியே முத்தேன்னு கொஞ்சுறதும். கல்யாணம் பண்ணிட்டோம் அதெல்லாம் எந்த கடையில விற்கின்னு கேட்பாங்க. என்ன செய்ய? சரி, நம்ம இனி பிறந்தநாள் வாழ்த்துக்கெல்லாம் எதிர்பார்க்கறது தப்பு. பேசாட்டு வந்தவொடனே அக்கா வீட்டுக்கு போவோம்.
என்ன கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ண சொன்னோமே, பெருசா டெக்கரேஷன் எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஹாப்பி பர்த்டே ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டி விட்டுருக்கான். லைட்டு கீட்டெல்லாம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பூங்கொத்தெல்லாம் வச்சு அலங்கரிக்க சொன்னோமே. அந்த என்னன்னு கேட்போம். சுட்டை மட்டும் வாங்குவான், டெக்கரேஷன் பண்ணலன்னா எப்படி குறைச்சுதான் கொடுக்கணும் காசை. இந்தா நிக்காரு. அண்ணே நீங்க கொஞ்சம் வாங்க. வாங்க தம்பி, நல்ல வேளை வந்துட்டீங்க. உங்களுக்கு தான் ஃபோன் போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். என்னண்ணே உங்கள்கிட்ட டெக்கரேஷன் நல்லா அழகா பண்ண சொல்லியிருந்தேன்ல, எதுவும் பெருசா டெக்கரேஷன் பண்ணல. ஏனே காசு தான் கொடுத்துருவேன்னு சொன்னேன்லண்ணே. தம்பி காசுக்காக இல்லப்பா, நீ காசை கொடுத்துருவ, நம்ம ஒரே ஊருக்காரன் எல்லாம் தெரியும். இந்த ஹோட்டல்ல பிறந்தநாள் ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்கிறதுக்கு அளவு இல்ல. அது இல்லாம இன்னைக்கு மேனேஜர் வேற வாராரு, அவரு மாசத்துக்கு ஒருக்க வருவாரு, நாளைக்கு தான் வரக்கூடிய நாள். என்ன செலவு தெரியல, மனுஷன் இன்னைக்கே வாருன்னு சொன்னாரு. அவர் இன்னும் அரை மணிக்குள்ள வந்துருவாரு. அதுக்கடுத்து பிறந்தநாள் முடிக்கணும். அதான் நீ வருவியா என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். போனானே போட்டு பார்க்கலான்னு பார்த்தா நீயே வந்துட்ட. சரிங்கண்ணே பரவாயில்ல, கேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கல்ல? தம்பி கேக் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, நீங்க கட் பண்ணணும் அவ்வளவுதான். அண்ணே என் ஒய்ஃப் வெளியே நிக்கிறா, அவளுக்கு இங்க பர்த்டே பார்ட்டி கொண்டாடலாம் ஒன்னும் தெரியாது. சும்மா ஒரு ஆள்கிட்ட ரூபா வாங்க போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நீங்க இப்ப அவள்கிட்ட போய் வெளியே ஒரு பச்சை கலர் புடவை கட்டிட்டு நிப்பானே அந்த ரோட்டுக்கு அந்த சைடு, அவள்கிட்ட போய் உங்க வீட்டுக்காரர் தானே ப்ளூ கலர் சட்டை போட்டு வேட்டியும் சட்டையும் கொடுத்துட்டு வந்தார்ல, அவர் என்னன்னு தெரியலமா திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லுங்க. அவளுங்க பைய கூட்டிட்டு வாங்க. என்ன தம்பி இப்படி சொல்லுவீங்க, பிறந்தநாள் அதுவுமா? நான் சொன்ன அந்த பொண்ணு வருமா? எனக்கு முன்ன பின்ன தெரியாத தம்பி. அண்ணே அப்படி இல்லண்ணே, உங்க வீட்டுக்காரர் தானம்மா நீல கலர் சட்டையும் வேஷ்டியும் போட்டுட்டு வந்தாரு, அவரு மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பா வருவா. நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி யாருக்கும் பண்ணதும் இல்லை, ஏன் நமக்கே பண்ணது இல்ல. நம்ம பொண்டாட்டி நம்மளை நம்பி வந்த பிள்ளை, நம்ம என்னதான் பண்ணணும், இந்த பிறந்தநாள கொண்டாடிட வேண்டியதான். அவளே எதிர்பார்த்திருக்க மாட்டா. சரி சரி எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிடுவோம், வந்து தேடிட்டு அப்படி பின்னாடி நின்னு அலையக்கா தூக்கிட வேண்டியதான்.
10 நிமிஷம் இல்லை, 1/4 மணிக்குள்ள வந்துருவேன்னு சொன்னாரு. 20 நிமிஷத்துக்கு மேலாச்சு. அப்படி கெட்டு கெட்டா வாங்காரோ என்னமோ. எண்ணி எண்ணி.
பச்சை கலர் புடவை இந்த பொண்ணு தான் கட்டிட்டு நிக்குது. இந்த பொண்ணாதான் இருக்கும். நம்ம சோகமா வச்சு முகத்தை வச்சு கூப்பிட்டாதானே வரும். சிரிச்சுக்கிட்டே போனா நம்பாது இல்ல. ஏமா தங்கச்சி, ஏமா தங்கச்சி.
என்னையா கூப்பிட்டீங்க? தங்கச்சியா? சரி, என்ன என்ன வேணும்?
ஏமா இப்போ இந்த ஹோட்டலுக்கு ஒரு பையன் வந்தானே, நீல கலர் சட்டையும் வெள்ளை வேட்டையும், அந்த மாதிரி பேசிட்டு இருந்தப்ப மயங்கி விழுந்துட்டாமா. உங்க வீட்டுக்காரர் தானே?
என்னன்னே சொல்லுவீங்க? என் வீட்டுக்காரர் தான் அந்த அந்த ஹோட்டலுக்குள்ள தானே நீல கலர் சட்டையும் வேட்டையும் கட்டிட்டு வந்துடுறாரு. என் வீட்டுக்காரர் தானே? எங்கனே இருக்காரு? மயங்கி விழுந்துட்டாரா? என்ன ஆச்சுனே என் வீட்டுக்காரருக்கு? ஐயோ அத்தா,
அழாதம்மா, அழாத, வா வந்து உங்க வீட்டுக்கு யாருக்கும் ஃபோன் பண்ணி கூட்டிட்டு போ.
அத்தா, அத்தா எங்க போனாரு? எங்க மயங்கி விழுந்திருக்காரு? அத்தா, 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 ஐயோ நம்ம கூப்பிட வந்தாரையும் காணோம். இங்க அவர் காணவே இல்லையே, எங்க போயிருப்பாரு? ஐயோ போன வர நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேனே. மாமாக்கு போன் பண்ணி சொல்லலான்ட்டா. இவர் எங்க எங்க மயங்கி கிடக்குறாரு? அத்தா, அத்தா, உனக்கு ஒண்ணு இல்லையே அத்தா, நீ மயங்கி விழுந்துட்டேன்னு ஒரு அண்ணன் வந்து சொன்னாரு. உனக்கு ஒண்ணு இல்லைல்ல அத்தா?
ஏ லூசு, அழாத, எல்லாம் நம்ம செட்டப்புதியா. அழாதம்மா, பிறந்த நாள் அதுவும் அழாத, சங்கடமா இருக்குல்ல. உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு பார்த்தேன், அதான். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் my dear பொண்டாட்டி.
போத்தா, இப்படிலாம் பண்ணாதேனா. எனக்கு ஒரு நிமிஷத்துல இதயமே நின்னுடும் போல இருக்குது. ஏன் தான் இப்படி இல்லாம விளையாடுவ? பிறந்த நேரடியா சொல்லறதுக்கு என்னவா இப்படிலாம் சுத்தி வச்சுதான் சொல்லுவியா? என்ன புதுசா இருக்கு? ஹோட்டலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்க.
சரி சரி, கீழே இறங்கு. எல்லாரும் நம்மளதான் பாத்துட்டு இருக்கா. இப்படி நின்னா நேரம் போயிரும். கேக்கு வெட்டாண்டாமா?
ஏன் என்ன தூக்கும் போது தெரியலையாக்கும் எல்லாரும் பாத்துட்டு இருப்பாங்கன்னு? பாக்குறவங்க பாத்துட்டு இருக்கட்டுப்பா, எனக்கு ஒண்ணும் இல்ல. ஏன் தான் இப்படிலாம் பண்றேன்? கருப்பா கீழே இறங்க முடியாது, போடா.
ஏய் என்னடி போட வாடெல்லாம் கூப்பிடுற? பிறந்த நாள்னால விட்டு வைக்கிறேன், இல்ல நடக்கிறது வேற. என்னை நம்பி வந்த என் செல்ல குட்டிக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம், முடி போட்ட பந்தம், பிரிவென்னும் சொல்ல அறியாதது. அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
அண்ணே கேக்க கொண்டுட்டு வாங்க, கட் பண்ணிட வேண்டியதுதான். பொண்டாட்டி, இந்த பிறந்தநாள் நீ மறக்கவே கூடாது, சரியா?
அதான் நான் இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அம்மா அப்பா எல்லாம் பேசுவாங்களா, ஏன் நம்ம குடும்பம் ஒண்ணு சேருமா, இப்படியே இருந்துருவோமா அப்படிலாம் நினைச்சு வருத்தப்பட்டிருக்கேன் எத்தனையோ நாள். ஆனா அப்படி இல்ல, அம்மா அப்பா என்ன ஏத்துக்கிட்டாங்க, என்ன மட்டும் இல்ல நம்ம குடும்பத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒத்துமையா நம்ம இருக்கணும் தான் எப்பவுமே.
பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்லா கொடுத்து வச்ச மாதிரி தான். நம்ம புருஷனும் இருக்கானே. ஒரு நாள் உடம்பு முடியலன்னா என்னன்னு கூட கேட்க மாட்டான். சரி, ஒரு வாய் ஹோட்டல்ல வாங்கி கொடுங்க, இன்னைக்கு எனக்கு முடியல சமைக்கலன்னு சொன்னா நீ தின்னா தின்னு திங்கலைன்னா போ, எனக்கு என்ன, நான் போய் சாப்பிட போறேன்னு போயிடுவான். சரி, இந்த மாதிரி புருஷனா 100ல 10 பேருக்கு தான் கிடைப்பாங்க. என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து. தம்பி டைம் ஆயிட்டே இருக்கு, கேக்கை கட் பண்ணுங்க.
காமாட்சி, காமாட்சி, நம்ம வீடு விலைக்கு வாங்கிட்டோம், விலைக்கு வாங்கிட்டோம் காமாட்சி.
என்னதுங்க வீடு விலைக்கு வாங்கிட்டோமா? வீடை பார்க்க தானே போனீங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்களோ? வீடு பிடிச்சிருக்காங்க, வீடு எப்படி இருக்கு?
அம்மா, அம்மா, இங்க வாங்கம்மா, உங்கள்ட்ட சந்தோஷமான விஷயம்.
முருகேசா என்னப்பா, என்ன கூப்பிட்டியே, என்ன விஷயம்?
அம்மா, சரவணா சொன்னான்ல ஒரு வீடு, அது எப்படி இருக்குமோ என்னமோ பார்க்க போனேன். நல்ல புது வீடுமா, நல்ல பெரிய வீடு, வெளியே தோட்டம் கிட்ட எல்லாம் இருக்கு. கீழே 3 ரூம் இருக்கு, மேல 2 ரூம் இருக்கு. தாராளம் நமக்கு போதுமா, விலையும் பரவாயில்ல. அந்த வீட்டு ஓனரு எங்கேயோ வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாங்களாம். இது எப்படியாவது விலை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாங்க போல. அது இப்படி பார்த்தா 1 கோடி ரூபாய்க்கு மேல போகுமா, என்ன ஒரு ஆசையோ தெரியல. நமக்கு 55 லட்சத்துக்கு தாரேன்னு சம்மதிச்சிருக்காரு. அதான் வேற யாரும் வந்து எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற 25 லட்சத்தையும் கொடுத்து எழுதி வாங்கிட்டே வந்துட்டேமா. அது மட்டும் இல்ல, கையோடி அங்க ஆளுகளை வேலைக்கு அனுப்பிட்டேன். வீடெல்லாம் பெயிண்ட் எல்லாம் பண்ணி நீட்டாக்கி இன்னைக்குள்ள எனக்கு எல்லாமே முடிச்சுட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு அநேகமா அங்க பெரிய வேலை ஒண்ணும் இல்லை, ஏன்னா புது வீடுனால கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா வார்னிஷ் அந்த மாதிரி அடிக்கிற மாதிரி தான். ஆளையும் விட்டுட்டு வந்துட்டோமா. மீதி காசை நாளைக்கு கொடுக்குறோம், நாளை கழிச்சு நம்ம பால் காய்ச்சிரோம். அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருப்பா, நல்லா இரு. எந்திரி எந்திரி முருகேசா, உன் மனசு போல நீ நல்லா வருவையா. ஒரு வீடு என்ன, நீ சொத்து சொத்தா வாங்கி குவிக்க போற பாரு. அம்மா அன்னைக்கே சொன்னோம்ல, கவலைப்படாத. எந்திரி ராசா, எந்திரி.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்மா. காமாட்சி, பூமாரிக்கு போனை போட்டு பூமாரிக்கும் மாப்பிள்ளைக்கும் சொல்லு இந்த விஷயத்த. நான் அப்புறமா போன் போட்டு நாளை கழிச்சு பால் காய்ச்சிருக்கு எல்லாரும் குடும்பத்தோடி வரணும் கூப்பிட்டுருக்கேன், சரியா?
ஏங்க எதுக்குங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? பொறுங்க, நல்ல நாள் பார்த்து போகலாம். அது இல்லாம வெள்ளை அடிச்சா காயணும், வீடை கழுவி விடணும், எவ்வளவோ வேலைகள் இருக்கு. திடீர்னு பாலை காய்ச்சன்னா சும்மையா?
காமாட்சி, உனக்கு எந்த சிரமமும் வேண்டாம். முன்ன மாதிரி வீட்டுல எல்லாரும் இருந்தீங்க. இந்த பூமாரி பாங்க கல்யாணம் ஆகி போயிட்டா, துளசி எங்க அம்மா வீட்டுல இருக்கா, பொண்ணி நீ என்ன செய்வ? அதான் 10 பேர், ஒண்ணுக்கு 10 பேர் விட்டுருக்கேன். எனக்கு உள்ள வெயிட் வாஷ் பண்ணி வீடெல்லாம் கழுவி சூப்பராக்கி தந்துருவாங்க. நாளைக்குள்ள எல்லாம் காஞ்சிரும். நாளைக்கு உங்களை கூட்டு கொண்டு காமிக்கிறேன். நாளைக்கு கழிச்சு பால் காய்ச்ச போறோம், அப்படிதானே? நல்ல நாளுங்கிறது நம்மளா வைக்கிறது தான். நல்ல நேரமும் கெட்ட நேரமும் அதெல்லாம் பாத்துட்டு இருந்தா முடியுமா? நம்ம என்ன பொறுத்தவரை பணம் இருந்தா என்னைக்கும் நல்ல நேரம் தான், பணம் இல்லைன்னா என்னைக்கும் கஷ்டக்காரன் தான். அதை புரிஞ்சுக்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பூமாரிக்கு ஃபோன் போட்டு சொல்லுவேன், நீங்களும் எல்லாட்டையும் போய் சொல்லிருங்க. அண்ணி இருக்காங்கல்ல, மல்லி அண்ணி, அவங்கள்ட்டையும் ஃபோனை போட்டு ஃபோன் வேண்டாம், ஃபோனை போட்டு சொன்னா திட்டுவாங்க. ஒரு எட்டு போய் சொல்லிருங்க, நாளை கழிச்சு பால் காய்ச்சின்ட்டு.